12ஆம் இடத்துல சனி இருக்கிற நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்பின் அறிமுகம் இல்லாத இடத்துல தான் வாழ்க்கை துணையாக அமையும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப கவனிக்கணும்.
ம்.
ஆமாம், அதே போல் வந்து தூங்கி தூங்கி விடுறான் இல்லையா, இதுக்கு காரணம் சனி தான். தூக்கம் வராமல் தவிக்கிறதுக்கு காரணமும் சனி தான். அப்போ 12ஆம் இடத்துல சனி இருந்தால் ஒன்று உட்கார்ந்த இடத்துல அப்படி பேசிகிட்டே இருக்கிறப்ப தூக்கி கொரட்டை சத்தம் கேட்குதுல்ல, அந்த மாதிரி தூங்குறவங்களும் இருப்பாங்க.
ஆமா.
2-3 நாள் விட்டாலும் கண் எரியுது, உடம்பெல்லாம் படுத்து படுத்து பெரியது, ஆனால் தூக்கமே வர மாட்டேன்னு முடிவு பண்ணிக்கலாம்.
தூக்கம் வரல.
அது 12ஆம் இடத்து சம்மந்தப்பட்ட அந்த காரகத்துவங்கள் இப்போ சொல்கிறோம்ல, வெளிநாடு, அப்புறம் வந்து படுக்கை அறை, இந்த மாதிரி சில விஷயங்களை கையை வச்சிரும். அதுதான் ஆராய்ச்சி கல்விக்கும் 12ஆம் இடம், அதையும் நம்ம எடுக்கணும். பிஹெச்டி பண்ணுறாங்கல்ல, அதுக்கும் அந்த இடம் ரொம்ப உபயோகமானது.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த இடத்துல சனி இருந்தாலும் அந்த பாதிப்பை ஏற்படுத்திடும். அடுத்தது 12ஆம் இடத்தில் ராகு இருந்தால் அப்படிங்கலாம். அதாவது 12ஆம் இடத்துல ராகு ஒரு பாவக்கிரகமாக இருந்தால் கூட 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு சிறப்பு. எப்படின்னா ராகுனாலே பார்த்தீங்கன்னா நமக்கு முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு மொழியை பேசுகிற இடம், நம்ம மொழியை விட வேறு மொழி பேசுகிற இடம், நம்ம கலாச்சாரத்தை விட வேறு கலாச்சாரம், நம்ம பிறந்த மண் நம்மளோட கிளைமேட்டுக்கு சம்மந்தம் இல்லாத வேறு ஒரு கிளைமேட்டு, இதுதான் ராகு வந்து நம்மளோட சம்மந்தப்படுது.
வேற கலாச்சாரம்.
அப்போ மேக்சிமம் 12ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் நிறைய பேருக்கு வெளிநாட்டு யோகம் இயல்பாக அமைஞ்சிடுது.